அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். இஸ்ரேலின் கொடூரத்தால் காசாவில் குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை. காசாவில் உணவின்றி பசியால் வாடும் குழந்தைகள் பேசுவதற்கு ஏன் அழுவதற்கு கூட வலிமை இல்லாதவர்களாக மாறியிருக்கின்றார்கள் என சேவ் the children என்ற சர்வதேச தொண்டு நிறுவனத்தின் தலைவர் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றியுள்ளார். கடந்த 2023 அக்டோபர் மாதம் முதல் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தில் கமாஸ் போராளிகளுக்கும் இடையே போர் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த போரினிடையே காசா மக்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட பொருட்களை ஐநா உள்ளிட்ட அமைப்புகள் வழங்கி வந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் அதற்கு தடை விதித்ததால் அங்கு கடுமையான பஞ்சம், பசி, பட்டினி நிலவுகின்றது. உணவு கிடைக்காமல் குழந்தைகள் உட்பட பலரும் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உணவை வழங்குவதாக கூறி உணவு மையங்களை நோக்கிச் செல்லும் மக்களையும் இஸ்ரேல் இராணுவம் ஈவிரக்கமின்றி சுட்டு வீழ்த்துகின்றது. இஸ்ரேலின் இந்த காட்டு மிராண்டித்தனம் தொடர்பாக பல்வேறுபட்ட நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் தொடர்ச்சியாக தமது கண்டனங்களை ஏற்படுத்தி வந்தாலும் கூட காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் ஒருபுறம் குண்டுவீச்சுகளினால் பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேல் இராணுவம் மறுபுறத்தில் உணவின்றி மக்களை படுகொலை செய்து வருகின்றது. காசாவில் லட்சக்கணக்கான மக்கள் உணவு, மருத்துவம், குடிநீர் இன்றி தவித்து வருவதாக ஐநா கவலை தெரிவித்துள்ள போதும் அங்கிருக்கும் பஞ்ச நிலைமை தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. இந்த பஞ்சம் இயற்கை பேரிடரால் உருவானதல்ல, முழுக்க முழுக்க மனிதர்களால் உருவாக்கப்பட்டது என்றும் இதனை உடனடியாக நிறுத்த முடியும் என்றும் ஐநா கூறியுள்ளது. இந்நிலையில் சேவ் the children என்ற சர்வதேச தொண்டு நிறுவன அமைப்பின் தலைவர் காசாவில் குழந்தைகளின் நிலை குறித்து ஐநா கூட்டத்தில் பேசியுள்ளார். காசா பகுதியில் பசியால் வாடும் குழந்தைகள் மிகவும் பலவீனமாக உள்ளார்கள். அவர்களுக்கு அழுவதற்கு கூட வலிமை இல்லை. பசியில் இருந்தும் பெரும்பாலான குழந்தைகள் அழுவதில்லை, பேசுவதும் இல்லை. கடந்த வாரம் காசாவில் பஞ்ச நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐநா அறிவித்தது. போதுமான உணவு இல்லாத போது குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுள்ளவர்களாக மாறுகின்றார்கள். உணவு இல்லாத போது உடல் உயிர் வாழ்வதற்கு உடலில் உள்ள கொழுப்பையை உட்கொள்கின்றது. கொழுப்பு கரையும் பட்சத்தில் அடுத்து தசைகள் மற்றும் முக்கிய உறுப்புகளை சாப்பிட ஆரம்பிக்கின்றது. படிப்படியாக அவர்கள் உடல் வலிமை இழந்து வலியுடன் இறக்கின்றார்கள். ஆனால் அதனை பஞ்சம் என்று சாதாரணமாக சொல்கின்றோம். இந்த அறையில் உள்ள அனைவர்களுக்கும் இந்த கொடுமையை தடுக்க வேண்டிய சட்டபூர்வ மற்றும் தார்மீக பொறுப்புள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் பட்டினியை போர் ஆயுதமாக பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. காசாவில் பஞ்சம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று ஐநா தீர்மானம் நிறைவேற்றியுள்ள போதும் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது கொடூரமாக இருப்பதாக மேலும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
H-1B நுழைவு விசா திட்டத்தில் மீண்டும் கடுமையான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகின்றது. H-1B நுழைவு இசைவு மூலமாக வெளிநாட்டவர்களை அமெரிக்கா பணியில் அமர்த்தி வருகின்றது. இதன் மூலமாக இந்தியர்களே அதிகளவில் பலனடைந்து வருகின்றனர். 2020 அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்தபோது H-1B நுழைவு விசா பெறுவதற்கான விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டன. அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் நோக்கில் கடந்த டிசம்பர் வரை H-1B நுழைவு இசைவு வழங்கப்படாது என்று அமெரிக்க அரசு 2021 மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அமெரிக்க அதிபராக ஜோ பைடன் 2021 பதவியேற்ற பின் இந்த முன்மொழிவுகள் திரும்ப பெறப்பட்டன. இந்நிலையில் அமெரிக்காவின் அனைத்து துறைகளிலும் அமெரிக்கர்களுக்கே பணிவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கும் விதமாக H-1B நுழைவு விசா திட்டத்தில் மீண்டும் கடுமையான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டு வருவதாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அமெரிக்காவில் உயர்கல்வி பயில வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு கால அவகாசம் குறிப்பிடாமல் நீண்ட நாட்கள் தங்கும் வகையில் வழங்கப்பட்டு வந்த விசாவை தவறாக பயன்படுத்தி அமெரிக்காவில் சிலர் நீண்ட நாட்களாக தங்கி வருகின்றனர். இதனால் பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதோடு அமெரிக்க குடிமகன்கள் செலுத்தும் வரிப்பணமும் வீணாவதாக குற்றம் சுமத்தியுள்ளது. எனவே வெளிநாட்டு மாணவர்கள் 4 ஆண்டுகள் மட்டுமே தங்கும் வகையில் விசாக்கள் இனி வழங்கப்பட இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நீண்ட நாட்களாக காலவரையின்றி தங்க அனுமதிக்கும் விடுமுறைகளில் கடுமையான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ள சட்டமூலம் மூலம் திருத்தங்கள் செய்யப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவில் நிரந்தரமாக தங்கி பணியை தொடர்வதற்காக வழங்கப்படும் கிரீன் கார்டு முறையிலும் மாற்றங்களை கொண்டு வர அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே இந்தியா மீது அமெரிக்கா விதித்தும் அதிக வரி காரணமாக இந்தியா அமெரிக்கா இடையே விரிசல் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த விவகாரம் மேலும் விரிசலை ஏற்படுத்தும் என கூறப்படுகின்றது. உக்ரைனின் மிகப்பெரிய கடற்படை கப்பலை ட்ரோன் தாக்குதலின் மூலம் மூழ்கடித்ததாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் கடற்படை ட்ரோன் தாக்குதலின் மூலம் உக்ரைனின் மிகப்பெரிய கடற்படை கப்பலான ஷிம்பெர்பல் தகர்க்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், உக்ரைனின் ஒடேசா பகுதியில் அமைந்துள்ள டானுப் நதியின் டெல்டா பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும், இதுதான் ரஷ்ய கடற்படை ட்ரோன்களின் முதல் வெற்றிகரமான தாக்குதல் என்றும் கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலை உக்ரைனின் கடற்படை செய்தி தொடர்பாளர் உறுதி செய்துள்ளார். மேலும் இதில் இரு பணியாளர்களும் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. முன்னதாக கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் உக்ரைன் கடற்படையில் இணைக்கப்பட்ட கப்பல்களில் சிம்பெர்பல் தான் மிகப்பெரியது என்றும் உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ரஷ்ய அதிபர் புடின், கிம் ஜாங் உன் உட்பட 26 வெளிநாட்டு தலைவர்கள் அடுத்த வாரம் சீனாவுக்கு பயணம். சீனாவின் நவீன இராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் அதிநவீன ஆயுதங்களின் அணிவகுப்பு நடத்தப்பட உள்ளதாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவில் நடைபெறவுள்ள வெற்றி தின பேரணி நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் புடின், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளார்கள். சீன தலைநகர் பீஜிங்கில் செப்டம்பர் 3ஆம் தேதி இந்த வெற்றி தின பேரணி கொண்டாடப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானுக்கு எதிராக சீனா வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு இந்த கொண்டாட்டம் நடைபெறுகின்றது. இந்த பேரணி அணிவகுப்பு நிகழ்ச்சிகளின் போது சீனாவின் நவீன இராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் அதிநவீன ஆயுதங்களின் அணிவகுப்பு நடத்தப்பட உள்ளது. இந்த விழாவில் 26 உலக நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ரஷ்ய அதிபர் புடினும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் உள்ளிட்டோரும் கலந்து கொள்வார்கள் என்றும் சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பீஜிங்கில் உள்ள தியான்மென் சதுக்கத்தில் நடைபெறும் அணிவகுப்பை மேற்குலக நாடுகளும் சர்வதேச நோக்கர்களும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றார்கள். அமெரிக்காவின் வரி யுத்தத்திற்கு நடுவே சீனாவில் 26 நாடுகளின் தலைவர்கள் ஒன்றாக கூடுவது உலகளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியாவில் இருந்து வெளியேறினார் ஈரான் தூதர். ஆஸ்திரேலியாவில் இருந்து அந்நாட்டுக்கான ஈரானிய தூதர் அகமது சடேகி வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா நாட்டில் யூதர்களுக்கு எதிராக குறைந்தது 2 தாக்குதல்களையாவது ஈரான் அரசு இயக்கியதாக நாட்டின் பிரதமர் அந்தோனி ஆல்பேன்ஸ் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். கடந்த 2024ஆம் ஆண்டு சிட்னி, மெல்போர்ன் நகரங்களில் அமைந்திருந்த யூதர்களின் கோயில் மற்றும் உணவகம் ஆகியவற்றின் மீது தீவைப்பு சம்பவங்கள் நடைபெற்றன. இந்த சம்பவங்களை ஈரான் அரசுதான் இயக்கியது என்பதற்கான ஆதாரங்களை தங்களது புலனாய்வுத்துறை திரட்டியுள்ளதாக அல்பானிஸ் குற்றம் சுமத்தினார். இதனைத் தொடர்ந்து ஈரான் மற்றும் ஆஸ்திரேலியா இடையிலான அனைத்து ராஜதந்திர உறவுகளும் முறிக்கப்படுகின்றது என்று அவர் அறிவித்தார். மேலும் அந்நாட்டுக்கான ஈரானின் தூதர் அகமது சடகி வெளியேற்றப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ஈரானின் தூதர் அகமது சடகி ஆஸ்திரேலியாவில் இருந்து நேற்றைய தினம் வெளியேறியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற தாக்குதல்களில் எந்த ஒரு ஈரானிய அதிகாரிகளும் ஈடுபடவில்லை என அந்நாட்டின் பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் இயக்குநர் மெக் பர்கஸ் கூறியுள்ளார். இருப்பினும் அந்தவரின் தகவலுக்கு பிரதமர் அல்பான்ஸின் குற்றச்சாட்டுகளுக்கும் எந்தவொரு ஆதாரங்களும் தற்போது வரை வெளியாகாத சூழ்நிலையில் ஈரான் மீது ஆஸ்திரேலியா சுமத்தும் குற்றச்சாட்டுக்கள் எந்தவித ஆதாரமும் அற்றவை, வேண்டுமென்றே அபாண்டமான பழி சுமத்தும் உள்நோக்கம் கொண்டவை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தென்சீன கடலில் ஆஸ்திரேலியா, கனடா, பிலிப்பைன்ஸ் கூட்டு பயிற்சி. தென்சீன கடலில் பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானங்கள் கூட்டாக இணைந்து இராணுவ பயிற்சிகளை நடத்தியுள்ளன. பிலிப்பைன்ஸ் வழித்தடத்தில் நடைபெற்ற பயிற்சியில் பிலிப்பைன்ஸ் கடற்படையின் BRP வழிநடத்தும் ஏவுகணை கப்பல், ஆஸ்திரேலியாவின் ஹைமாஸ் ஏவுகணை தாங்கி அளிக்க கப்பல், கனடாவின் முக்கிய கப்பல் பங்கு பெற்றுள்ளன. அத்தோடு போர் விமானங்களும் பங்கேற்று விமான தாக்குதல்களை எதிர்கொள்ளும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளும் பரிசோதிக்கப்பட்டன. இது தொடர்பில் பிலிப்பைன்ஸ் பாதுகாப்புத்துறை கூறுகையில், இப்பயிற்சி பிராந்தியத்தில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் எங்கள் உறுதிமொழிக்கான சான்றாகும் என தெரிவித்துள்ளார்கள். சீனாவின் ஆதிக்க இடத்தில் மூன்று நாடுகளின் கூட்டு பயிற்சி தொடர்பில் சீனா இதற்கு உடனடி கருத்து வெளியிடவில்லை என்பதுடன் கடல்சார் பகுதிகள் தமக்கே உரிமையுண்டு என்று இந்த பகுதிகளில் பல இடங்களை சீனா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லையில் ஈரான் இராணுவத்தினரை நோக்கி நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை தாம் முறியடித்திருந்ததாக ஈரான் புரட்சிகர காவலர் படை தெரிவித்தது. இந்த எல்லை மோதலின் போது அமெரிக்க ஆயுதங்களை தாம் கைப்பற்றியிருப்பதாக ஈரானின் புலனாய்வுத்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய தொடர்புடைய துப்பாக்கிதாரிகளையும் தாம் முற்றாக அளித்திருப்பதாகவும் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் உளவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஈரான் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய சிஸ்தான் மற்றும் பல்சிஸ்தான் மாகாணத்தில் 3 பெரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் 13 இஸ்ரேலிய ஆதரவு தீவிரவாதிகளை தாம் கொன்றிருப்பதுடன் பலரை கைது செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த தாக்குதல்கள் பாகிஸ்தான் எல்லைக்கருகே திட்டமிடப்பட்ட 3 பயங்கரவாதிகளை முறியடித்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். எல்லையின் இருபுறமும் அதிகரித்து வரும் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை வந்துள்ளது. தற்போது பாகிஸ்தானுடன் இணைந்து எல்லையில் நடைபெறும் தீவிரவாதத்தை ஒடுக்க தாம் முழுமையாக தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள ஈரான் இராணுவம், இந்த தாக்குதலின் போது இஸ்ரேல் ஆதரவு தீவிரவாதிகளிடமிருந்து அமெரிக்க ஆயுதங்கள் பெருமளவானவை கையகப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக கமாசுடன் உடனடியாக ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என கோரி இஸ்ரேலுக்குள் இடம்பெற்று வரும் போராட்டத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய இராணுவ தலைவரின் வீட்டின் முன்பாக போராட்டக்காரர்கள் சிவப்பு வண்ண பூச்சை தூவியுள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவ தலைவர் எல் அமரின் வீட்டின் முன் நூற்றுக்கணக்கானவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து தெருவில் சிவப்பு வண்ண பூச்சை தூவி காசா பகுதியை மீண்டும் கைப்பற்றும் அரசாங்கத்தின் திட்டத்தை தொடர வேண்டாம் என்றும் படுகொலைகளுக்கு உடந்தையாக இருக்க வேண்டாம் என்றும் ஜமீரை கேட்டுக்கொண்டார்கள். ஏற்கனவே போராட்டக்காரர்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை இஸ்ரேல் முழுவதும் நடத்தி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவ தளபதியின் வீட்டின் முன்பாக சிவப்பு பூச்சு மற்றும் பல்வேறுபட்ட வண்ணங்களை தெளித்து போராட்டத்தில் ஈடுபட்ட 5 பேரை கைது செய்திருப்பதாக இஸ்ரேல் போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.